வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம நாமக்கல் சேலம் ரோட்ல லாரி அசோசியேஷன் ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா பூமகள் சில்வர் shop இருக்கு. இங்க வந்து பிரம்மாண்டமான கடைகள், இங்க இல்லாத கலெக்ஷன்ஸே இல்ல. கிட்டத்தட்ட சின்ன விளக்குல இருந்து பெரிய சமையல் செய்யற, அதாவது தாபால இருக்கிற பாத்திரம் வரைக்குமே இருக்கு. கிட்டத்தட்ட மூணு ஃப்ளோர் இருக்கு. நிறைய திங்ஸ் இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் சாமியில இருந்து போலாம். சாமி சிலைகள் இங்க நிறைய இருக்குது. நம்ம முருகர் பிரம்மாண்டமா இருக்காரு. அப்பா எல்லாமே பித்தளை பொருள் தான், நல்லா வெயிட்டா இருக்கு. நடராஜர், விநாயகர் நிறைய டிசைன்ல இருக்கு. கருமாரி அம்மன் இருக்காங்க, சரஸ்வதி தேவி, லக்ஷ்மி தேவின்னு நிறைய சுவாமிகள் இருக்கு. அதே மாதிரி விளக்கு வகைகள் வந்து செமையா இருக்கு. நம்ம வந்து எண்ணெய் போட்டு திரி போட்டு விளக்கு வச்சுட்டு இப்படி மூடி வச்சிட்டோம்னா ஆஃபீஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரியே எனி டைம் விளக்கு வச்சுட்டு இருக்கணும்னு சொல்லி நிறைய பேர் இருப்பாங்களே, அவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம இது வந்து அணையவே அணையாது, நம்ம பார்த்து அணைச்சாதான் உண்டு. நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு ஒரே மாதிரி விளக்கு வேணுன்றவங்க, சீர் கொடுக்கணுன்றவங்க, கோவில்களுக்கு வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இங்க வந்து வாங்கலாம். பிள்ளைங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்கு நம்ம வீட்லயுமே இந்த பெரிய விளக்கு நிறைய பேர் வாங்கி வச்சு செய்யறது உண்டு. ஸோ இந்த மாதிரி சின்னதுல இருந்து கிட்டத்தட்ட பெரிய விளக்கு எல்லாமே இருக்கு. கார்த்திகை விளக்கு இருக்கு இல்லையா, அதுவுமே பித்தளையில சின்னதா வச்சிருக்காங்க, அதையும் பார்க்கலாம்.
அதாவது வைஷ்ணவ சமூகம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சங்கு சக்கரம் அப்படிங்கிற ஒரு மாட இதுல விளக்கு வைப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சங்கு, இது வந்து பாத்தீங்கன்னா சக்கரம். இந்த விளக்கும் இருக்கு. குபேர விளக்கு நிறைய கதைகள் இருக்கு. இன்னும் சொல்ல போனா இதுக்கு நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. இத்தனை மணிக்கு தான் இதை பத்த வைக்கணும், இந்த கிழமை தான் பத்த வைக்கணும்னு இருக்கு இல்லையா. சோ குபேர விளக்கு ஸ்டாண்டோட வச்சிருக்காங்க, இதுவும் இருக்கு. நிறைய விளக்கு வகைகள் சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் நிறைய வகைகள் இருக்கு பாருங்க. பெருசும் இருக்கு குபேர விளக்குல. குபேர விளக்கு ரொம்ப அருமையா இருக்கு. நம்ம முருகருடைய வேல் வைப்போம்ல, சோ அவங்க வேல் முருக விரும்பிகள் வேல் வைக்கிறவங்க இது வாங்கிக்கலாம். சின்னதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதுல நிறைய இருக்குது. இங்க பாருங்க, அடுத்து வந்து இன்னும் கொஞ்சம் பெருசா இருக்கு, இதுவும் வாங்கி வச்சுக்கலாம், அது நம்ம இஷ்டம். இது வந்து பாத்தீங்கன்னா சூலாயுதம். இதுல வந்து இதுல இருக்கிறதுலே சின்ன சைஸ், இன்னும் இதுல பெரிய சைஸும் இருக்குது. நிறைய சைஸ் இருக்கு, பார்க்கலாம். ஐயப்ப பக்தர்கள் இருப்பாங்க, முக்கியமா முருக பக்தர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. எப்பயுமே வந்து சாமி அந்த ஆறு விளக்கு அஞ்சு விளக்கு வச்சு கும்பிடுறவங்களா இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அது முக்கியமா வேலோட இருந்தா இன்னும் சிறப்பா இருக்கும்னு நினைக்கிறவங்க பாருங்க, ஆறு படை விளக்கு இருக்கு. இதை வந்து நீங்க வாங்கி போடலாம். இந்த ஆறு விளக்கு ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப அருமையா இருக்கு, வேலோட இருக்கு, சூப்பமா இருக்கு. நம்ம பூமகள் கடையில இருக்கு, வாங்க பார்க்கலாம்.
வாஸ்து பிரகாரம் காமதேனுவும் கற்பக விருட்சமும் இருக்கிறது வீட்டுக்கு சுபிட்சத்தை தரும், எல்லா நன்மையும் தரும், செல்வத்தை அதிகமாக தரும். இது வீட்டில் வைக்கிறது ரொம்ப விசேஷம். பசுவும் கன்றுன்னு சொல்றதுல கோமாதா. இந்த கோமாதா வந்து எப்பவுமே நமக்கு தாய் அன்பு எப்படிங்கிறத ரொம்ப தத்ரூபமாக கொடுக்கிற ஒரே விலங்கு பசுதான். தாய் வந்து எப்படி தன் மகனை அப்படியே அரவணைக்கிறாங்களோ இது மாதிரி அரவணைச்சு நிற்கிற இந்த பசுவங்கன்றும் வீட்டுக்கு ரொம்ப நல்லது. சிவனுக்கு வந்து நாகேஸ்வரன் பேரு. இந்த ராகு தோஷம் கேது தோஷம் இருக்கிறவங்க இதை கொண்டு போய் வீட்டில் வச்சு பூஜை பண்ணா ராகு கேது தோஷங்கள் விலகும். இது திருப்பதி திருமலையில பெருமாளுடைய பாதம் இருக்கும். அங்க வந்து பெருமாள் பாதம்னு போய் தனியா போய் பார்த்து வணங்குவாங்க. இந்த பெருமாள் பாதத்தை வீட்டில் வைக்கிறது அந்த திருப்பதி பெருமாளே நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கு சமம்.
குங்குமச்சிமிழ் அதே மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா பத்தி குச்சி ஸ்டாண்டு, சந்தனம், குங்குமம், கிண்ணி, அப்புறம் வந்து பத்தி குச்சி பத்த வைக்கிறதுக்கு இது வந்து இன்னும் உள்ளுக்குள்ள வச்சு மூடி போட்டுடலாம், குழந்தைங்களாம் வந்து தொடாம இருக்கும். பன்னீர் செம்பு. இப்ப பாத்தீங்கன்னா கோயிலுக்கு தேவையான எல்லா பொருளுமே இங்க இருக்கு. கலசம், திருவாச்சி, கோவில் மணி, அதாவது ஆஹ் பூஜை போடுவோம்ல அந்த டைம்ல அடிக்கிற அந்த மணியும் இருக்கு. அதே மாதிரி வேண்டுதல் வச்சு பெருசா மணி வாங்கி கட்டுறோம் அப்படின்னா அந்த மணியும் இருக்குது. கூடவே வந்து பாத்தீங்கன்னா உண்டியல் இருக்கு.
அடுத்தது இந்த சூலாயுதம் இருக்கு, பெரிய பெரிய விளக்குகளும் இருக்கு. இப்ப கோவிலுக்கு சம்பந்தமான அத்தனை பொருட்களுமே இங்க நம்ம வந்தோம்னா வாங்கிட்டு போலாம். ஆஹ் விளக்கும் அதே மாதிரியே பெரிய சைஸ்ல இருந்து இப்ப அணையா விளக்கு இருக்குது, உண்டியல் இருக்குது, எல்லா டைப்பான உண்டியலுமே இங்க இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம கையில இருக்குது வந்து செம்பு டம்ளர். இந்த செம்பு டம்ளர்ல செம்பு பாத்திரத்துல தான் அந்த காலத்துல எல்லாம் உணவே சமைச்சாங்க. இப்ப அதெல்லாம் மாறிடுச்சு. ஏன்னா விளக்க சங்கடப்பட்டுட்டு அட்லீஸ்ட் தண்ணியாவது செம்பு பாத்திரத்துல குடிச்சோம் அப்படின்னா நம்ம வாழ்நாள் நீடிக்கும். தண்ணி நைட்டே ஊத்தி வச்சுட்டு வெட்டி வேர் போட்டுட்டு அதை காலையில நம்ம குடிச்சோம் அப்படின்னா தண்ணியும் ஃபில்டர் ஆயிடும், அதே மாதிரி நமக்கு ஆயிலும் நீடிக்கும். இது ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். அதே மாதிரியே இதுல பெரிய பாத்திரங்கள்லாம் இருக்கு. இது வந்து டம்ளருங்களா. அடுத்தது இதுல சொம்பு இருக்குது. இது வந்து பொங்கல் தான் பொதுவாகவே வைப்போம். நிறைய இடங்கள்ல பொங்கல் வச்சுட்டு அடுத்து அடுத்த வருஷம் தான் பொங்கலுக்கு இதை நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்படி இல்லாம இதுல நம்ம தண்ணி ஊத்தி வச்சு குடிச்சோம் அப்படின்னா நல்லா நமக்கு ஆயில் நீடிக்கும். இது இது வந்து ரொம்ப ஜ- முக்கியமான விஷயம். உங்க வீட்டுல ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு அந்த தோலை அப்படியே இந்த தண்ணியில போட்டு நைட்டு மூடி வச்சிருங்க. அடுத்த நாள் அந்த பழத்தோலை எடுத்து பாருங்க, கருப்பா இருக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா தண்ணியில இருக்கிற கிருமிகளை பூராம அந்த வாழைப்பழ தோல் வந்து ஃபில்டர் பண்ணிடும். இப்படிதான் அந்த காலத்துல தண்ணிய ஃபில்டர் பண்ணி குடிச்சிட்டு இருந்தாங்க. இதை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா ரொம்ப ஆயுசுக்கு நல்லாவும் இருப்போம். இனி வர ஜெனரேஷன் நம்ம குழந்தைங்களுக்கு இதை தயவு செய்து பழக்கப்படுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். Thank you. வந்து பாத்தீங்கன்னா பித்தளையில ட்ரே இப்போ வந்து இது ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இன்விடேஷன் கொடுக்கறதுக்கும் கூடவே வந்துட்டு ரிசப்ஷன்ல பூவு, ஸ்வீட்டு, சந்தனம், குங்குமம், மஞ்சள் வைக்கிறதுக்கும் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை நம்மளும் யூஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம வந்து இந்த பிளாஸ்டிக் எல்லாம் தவிர்த்திடலாம். இது ரொம்ப பெஸ்டாவே இருக்கும், பித்தளையும் செம்பும். இதே மாதிரியே பாத்தீங்கன்னா இந்த தாம்பூலம், இதுல வந்து பாத்தீங்கன்னா தாம்பாளம், இதுலதான் வந்து நம்ம மாவு இடிப்போம் இல்லையா, மாவு இடிச்சு மாவிளக்கு போட்டு தேங்காய் பழம் வச்சு சாமிக்கு கொண்டுட்டு போய் படைக்கிறதுக்கு இந்த மாதிரி தாம்பழம் தான் நம்மளாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்ப அதெல்லாமே யாருமே பண்றது இல்ல, பண்றாங்க பட் பாத்திரம் மாறிடுச்சு. இப்ப இதுல வந்து சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் இருக்கு. அதையும் நீங்க வாங்கி யூஸ் பண்ணுங்க. இப்ப இருக்கிற ஜெனரேஷன் முக்கியமா இதை பார்த்திருக்க மாட்டீங்க. நல்லா பாருங்க, இதுக்கு பேர் வந்து மரக்கா. அந்த காலத்துல விவசாயிகள் விவசாயம் பண்ற நெல்லை அளந்து போடுறதுக்கு இந்த மரக்கா தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. மரக்கா படின்னு சொல்லுவாங்க இது. அதே மாதிரியே இதை அளந்துதான் வந்து வேலை செய்யறவங்களுக்கு அரிசி நெல்லும் அளந்து கொடுப்பாங்க, கூலியாவும் வாங்கிட்டு போவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பித்தளை குடம், அது முக்கியமான தீர்த்த குடம். பாலும் நம்ம கொண்டு போய் கொடுக்கலாம், அதே மாதிரியே தண்ணியும் கொண்டு போய் கொடுக்கலாம். தீர்த்த குடம், கும்பமும் போட்டுக்கலாம் இந்த குடத்துல. இது வந்து பாத்தீங்கன்னா செம்பு குடம். இது வந்து திருமணமான புதுமண தம்பதிகள் இருக்காங்கல்ல, வீட்டுல இருந்து புது பொண்ணு கணவர் வீட்டுக்கு போகும்போது இது ஃபுல்லா பலகாரம் கொண்டுட்டு போகும். இது வந்து பலகார குடம் கொடுக்கிற பாத்திரம். இது வந்து பாத்தீங்கன்னா காசி அண்டா. இதுலதான் நம்ம தண்ணியே குடிக்கணும்.
ஆர்வா வாட்டரு, பேரலு, போனி எதுலயுமே தண்ணி குடிக்கக்கூடாது. இதுல போனி இருக்கும், அது இருந்தா தண்ணி ஊத்தி குடிங்க. இல்லைன்னா இந்த காசி அண்டால தண்ணி ஊத்தி குடிங்க. ஒரு நாள் டு ஒரு நாள் கம்பல்சரி விளக்கணும். இதுல வந்து பாத்தீங்கன்னா நீ நான் சொன்னேன் இல்லையா, அந்த வாழைப்பழத்தூள் அதெல்லாம் இதுல போட தேவையில்லை. அழுக்கு தண்ணி இது கீழேயே ஃபில்டர் ஆயிடும். ஏன்னா இது உள்ளுக்கும் செம்பு தான் இருக்கு. ஸோ இதை நாம யூஸ் பண்ணோம், நம்ம ஆரோக்கியமா இருப்போம், நம்ம ஆயுள் நீடிக்கும். பித்தளை டவரா செட் இருக்கு. அதே மாதிரி பித்தளை சொம்பு இருக்கு. அந்த காலத்துல எல்லாம் பித்தளை தான் அதிகமா யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் செம்பு, இப்பதான் வந்து சில்வரு, அது அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக், அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஹைஜீனிக்கா டப்பர் வேர்னு எல்லாம் போயிட்டாங்க. ஸோ நாம வந்து காமனா இந்த பித்தளை பாத்திரமும் செம்பு பாத்திரத்துல யூஸ் பண்ணா ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து சாமி வந்து பூஜை பண்ணும்போது வைப்பாங்க, அது வைக்கிற முக்காலி. இதுல எல்லா சைஸுமே இங்க இருக்குது. இது வந்து பெரிய சாமி வைக்கிறது, உட்கார்ற முக்காலியும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா சாமிக்கு தான் இது வைப்பாங்க, அதுதான் இது சிறப்பு. இது வந்து எல்லா சாமி சிலைகளுமே இங்க இருக்கு. நான் முக்கியமா வந்து விநாயகரை கையில எடுத்திருக்கேன். ஜெர்மன் சில்வரா, கருக்கவே கருக்காது. எல்லா சாமி சிலைகளும் இங்க இருக்கு. சில்வர் மெட்டல்ல, ஜெர்மன் மெட்டல்னு சொல்றாங்க. இது வந்து கருக்கவும் கருக்காது, பெயிண்டும் போகாதுன்னு வச்சுக்கோங்களேன். பித்தளை ஜாமானம், செம்பு பாத்திரங்கள், இன்னும் சொல்ல போனா சாமி சாமான்கள் எல்லாமே நம்ம பார்த்தோம்.